அன்பு நட்புகளுக்கு இனிய வணக்கம். இன்றைய திருக்குறளும் எ(ன்) பொருளும் அதிகாரம் நன்றியில் செல்வம், kural எண் ஆயிரத்தி எட்டு. நச்சப்படாதவன் செல்வம் நடு ஊரில் நச்சுமரம் பழுத்தற்று. யாராலும் விரும்பப்படாதவன் வைத்துள்ள பணம் என்பது ஊருக்கு நடுவே வளர்ந்துள்ள பழங்கள் நிறைந்த விஷமரம் போன்றது. The money which a person who is not liked by anyone is similar to a poisonous tree with full of fruits in the middle of a town. இதற்கு நான் எழுதிய துழிப்பா, விரும்பப்படாதவன் பணம் ஊருக்கு நடுவில் எட்டி மரம். விரும்பப்படாதவன் பணம் ஊருக்கு நடுவில் எட்டி மரம். எட்டி மரம் என்பது ஒரு விஷமரம். அந்த எட்டிக்காய், எட்டிப்பழம் என்பதெல்லாம் ஆங்கிலத்தில் ஸ்ட்ரிக்னைன் என்று சொல்லப்படுகிறது. அந்த அதை சாப்பிட்டால் என்ன ஆகும்னா நரம்பெல்லாம் இழுத்து பிடிச்சிக்கும், மூச்சுற முடியாது, இறந்து போய் விடுவார்கள். இது மாதிரி ஊமத்தங்காயும் அப்படி தான் விஷ செடி. உடுவந்தலை என்று சொல்வார்கள், அதுவும் விஷம் விஷம் செடி தான். அரளிக்கொட்டை அதுவும் விஷம் விஷம் கொண்ட கொட்டை தான். இது எல்லாம் ஊருக்கு நடுவில் வளர்ந்துருக்கு. குறிப்பாக அந்த மரத்தில் நிறைய பழங்கள், கண்ணை கவரக்கூடிய பழங்கள் பழுத்திருக்கு. ஆனால் இந்த பழங்களை எடுத்து சாப்பிட்டா என்ன ஆகும்? செத்து போயிடுவோம். அதனால் யாரும் போய் அந்த பழத்தை தொடமாட்டாங்க. மாறாக அந்த பழத்தை ஒரு கோபமான ஒரு வெறு அருவருக்கத்தக்க ஒரு பார்வை தான் அந்த பழத்தின் மீது வைப்பார்கள், அந்த மரத்தின் மீது வைப்பார்கள். அதை உவமையாக ஐயன் இங்கே கொண்டு வந்து சொல்கிறார். எதற்கு உவமையாக சொல்கிறார்? யாராலும் விரும்பப்படாத ஒருவன், நச்சப்படாதவன், அவங்ககிட்ட பணம் நிறைய இருக்கு. அந்த பணத்தை ஊர் மக்கள்லாம் இப்படித்தான் பார்ப்பாங்க அப்படின்னு சொல்கிறார் ஐயன். அப்போ யாராலும் விரும்பப்படாதவன் என்றால் ஏன் அவனை யாரும் விரும்புறதில்ல விரும்புறதில்ல? ஒன்று, சிறு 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 சிறுன்னு மூஞ்சி வச்சுக்கிட்டு இப்படி வச்சுக்கிட்டு சிரிப்பே வராமல் இன்சொல் கூறாமல் இருக்கக்கூடிய ஒருவன், அவனுக்கு கொடுக்கணுங்கிற குணம் கூட இருக்கலாம். ஆனால் இப்படிப்பட்ட ஒரு முகபாவனை, இப்படிப்பட்ட ஒரு உடல் மொழி இருந்தால் அவன்கிட்ட வந்து யாருமே எந்த உதவியும் கேட்கறதுக்கு கூச்சப்படுவாங்க, தயங்குவாங்க, அண்டை நெருங்க மாட்டாங்க. அடுத்தது, இந்த மாதிரி கொடுக்கணுங்கிற குணமே இல்லை. யாராவது கேட்டால் சிரிச்சுக்கிட்டேவாவது இல்லைங்க நான் கொடுக்கறது இல்லைங்க அப்படின்னு சொல்லக்கூடிய ஆட்களும் இருப்பாங்க. அப்படி கொடுக்கும் குணம் கொஞ்சம் கூட இல்லாத ஒருவனை போய் நம்ம எத்தனை முறை கேட்டாலும் சிரித்து மழுப்பிடுவான் அவன், ஆனால் காசு தர மாட்டான் அப்படிங்கிற ஒரு காரணத்தினால யாராலும் அவன் விரும்பப்பட மாட்டான்.
சரி, அந்த செல்வத்தை தானாவது உபயோகிப்பானா? அவனும் உபயோகிக்க மாட்டான், பிறருக்கும் கொடுக்க மாட்டான். அதனால் பொருளாதாரம் வளர்ச்சி அடையாது, மாற்றம் அடையாது, பணம் அங்கிருந்து வெளியிலையும் வராது, உள்ளேயும் போகாது, உள்ளே போக வெளியில் வராது. அதே மாதிரி பிறருக்கு கொடுக்கும் அந்த ஒரு ஈகை குணமும் கிடையாது. சிறு சிறு என்று இருப்பவன், இப்படிப்பட்ட ஒரு அன்பில்லாதவன், இப்படிப்பட்டவங்கள்ட்ட போய் யாரும் போய் கேட்க மாட்டாங்க பணம், அவனை யாருமே விரும்ப மாட்டாங்க. அப்படிப்பட்டவங்கள்ட்ட எவ்வளோ பெரிய கோடீஸ்வரனாக இருந்தாலும் அதனால் என்ன பயன்? எப்படி அந்த விஷ மரத்தை யாரும் சீண்ட மாட்டார்களோ அந்த மாதிரி இந்த மனிதனையும் யாரையும் சீண்ட மாட்டார்கள் அப்படிங்க, யாரும் சீண்ட மாட்டார்கள் அப்படிங்கிறதான் ஐயன் மிக அற்புதமாக இந்த குறளை சொல்லியிருக்கார். நச்சப்படாதவன் செல்வம் நடு ஊரில் நச்சு மரம் பழுத்தற்று. நாள் சிறக்க நற்றமிழ் வாழ்த்துகள். மருத்துவர் ராம செல்வரங்கம், ரிஷி நேத்ராலயா, வழியை கிழமை, சேலம், கள்ளக்குறிச்சி, அறுபது இருபது நாள். நன்றி. Dr செல்வகுரு யூடியூப் சேனலை ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வணக்கம்.